வங்கியில் வேலைவாய்ப்பு. பஞ்சாப் சிந்து வங்கியில் manager பிரிவில் காலியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. காலியிடங்கள்: ரிஸ்க் manager ஸ்கேல் 4 1, ரிஸ்க் manager scale 2, IT manager 37 என மொத்தம் 40 இடங்கள் உள்ளன. கல்வி தகுதி: ரிஸ்க் manager பணிக்கு கணிதம், புள்ளியியல், பொருளாதாரம், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பிரிவில் முதுநிலை படிப்பும், ஐடி பிரிவுக்கு பிஇ, பிடெக்கில் கம்ப்யூட்டர் முடித்திருக்க வேண்டும். வயது ரிஸ்க் manager ஸ்கேல் 4 பிரிவுக்கு 30 முதல் 40 வயதாக இருக்க வேண்டும். மற்ற பிரிவிற்கு 25 முதல் 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். இதிலிருந்து இடஒதுக்கீடு பிரிவினருக்கு வயது சலுகை உள்ளது. தேர்ச்சி முறை நேர்முக தேர்வு. தேர்வு மையம் தமிழகத்தில் சென்னை, மதுரை, நெல்லை. விண்ணப்பிக்கும் முறை ஆன்லைன். விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 1003, எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ரூபாய் 177. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 28.11.2021. மேலும் விவரங்களுக்கு
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.